அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய கோனேரிக்கோன் மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்துல சீமான் அவர்கள் ஆவேசமா போய் ஒருத்தர் அடிக்க பாய்ந்தாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ஒரு காணொளி பரவி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துல சீமான் அவர்கள் தன் கட்சிக்காரரை அடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு தரப்பும், பத்திரிகையாளரை அடிக்க பாய்ந்த சீமான் அப்படின்னு ஒரு தரப்பும், தாவேக்கானரை போட்டு பொளந்த சீமான் அப்படின்னு இன்னொரு தரப்பும் செய்தியில போட்டிருக்காங்க. உண்மையில இந்த கூட்டத்துல என்ன நடந்துச்சு, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையை விட்டு ஏன் கீழே இறங்கினாரு, அந்த பக்கம் நின்று கொண்டு எதிர்குரல் கொடுத்த அந்த நபர் யாரு, அவர் பேசியது என்ன அப்படிங்கிறதையும், இந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதனால தான் அணில் கூட்டம் இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கும், இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கும் தாவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சமீபத்தில் யுனெஸ்கோ நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இந்தியா முழுக்க 12 மராத்திய மன்னர் சிவாஜியால் கட்டப்பட்ட கோட்டை என்கிற அறிவிப்பை வெளியிட்டது. அந்த அறிவிப்புல 12 கோட்டைகள்ல விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கக்கூடிய இந்த கோட்டையும் மராத்திய மன்னரால் கட்டப்பட்டது என்று யுனெஸ்கோ நிறுவனம் ஒரு அறிவிப்பு கொடுத்தது. இதை மத்திய அரசும் மாநில அரசும் பாராட்டி தந்தாங்க. மராத்திய மன்னர் சிவாஜி கட்டிய கோட்டை தமிழ்நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று தமிழ்நாடு முதலமைச்சரும், மராட்டிய மன்னர் சிவாஜி கட்டிய கோட்டை தமிழ்நாட்டில் இப்படி பிரம்மாண்டமா இருப்பது எங்களுக்கு பெருமை என்று மத்திய அரசும் தங்களுடைய பெருமிதங்களை சொன்னாங்க. ஆனா இது மராட்டிய மன்னன் சிவாஜி கட்டிய கோட்டை இல்லை. இந்த கோட்டையில சிவாஜி மன்னன் கொஞ்சம் அவன் படையெடுத்து வந்தான், அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா இது 1190ஆம் ஆண்டு மராட்டிய மன்னன் சிவாஜியோட தாத்தாவுக்கு தாத்தாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய பாட்டன் ஆனந்த கோன் கட்டியது. அதற்கு பிறகு அவருடைய மகன் கிருஷ்ணகோன், கோனேரி கோன், அப்புறம் வலிய கோன் அப்படின்னு சொல்லி பல்வேறு அவருடைய வாரிசுகள் வாழ்ந்திருக்காங்க. இங்க படையெடுப்பு நடந்துச்சு, மராட்டிய படையெடுப்பு, அப்புறம் வந்து அரபிய படையெடுப்பு, அதே போல வந்து பிரிட்டிஷ்காரங்களுடைய படையெடுப்பு, இங்க விஜயநகர பேரரசுடைய படையெடுப்பு, பல படையெடுப்புகள்ல அந்த கோட்டை சிதறமடையப்பட்டிருக்கு, அந்த கோட்டை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த கோட்டையை கட்டியது தமிழ் மன்னனா இருக்கக்கூடிய ஆனந்த கோன் தான். அவருடைய வாரிசுகள் தான் இந்த கோட்டையில வாழ்ந்தார்கள். அப்போ ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு கோட்டையை சிவாஜி மன்னனுடைய கோட்டை, ஏற்கனவே தேசிங் ராஜாவோட கோட்டைன்னாங்க, இப்ப சிவாஜி மன்னன் கட்டிய கோட்டை அப்படின்னு தூக்கி கொடுப்பது என்பது வரலாற்று திரிவு அப்படிங்கிறத கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை செஞ்சியில் நடத்தியது. இந்த கூட்டத்துல தான் சீமான் அவர்கள் கோபத்துல மக்களை தாக்க போயிட்டாரு, பத்திரிகையாளர் தாக்க போயிட்டாரு, தவெகவை தாக்க போயிட்டாரு, திமுக ஊபியை தாக்க போயிட்டாரு அப்படின்னு பல பேரு ஒரு நிமிட காணொலி எடுத்து போட்டாங்க. உண்மையில அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார். அந்த கூட்டம் முடிந்த பிறகும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார். வானூர்தி நிலையத்தில் இறங்கினாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார். வானூர்தி நிலையத்தில் சென்னையில ஏறும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, மதுரையில் இறங்கும் போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, திருச்சியில் நீதிமன்றத்துக்கு வந்தால் நீதிமன்றத்துக்கு போகும்போதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, நீதிமன்றம் போயிட்டு வந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சொல்லி பத்திரிகையாளர் எப்போது கேள்வி கேட்டாலும் அப்புறம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடப்போம். அது முடிஞ்ச உடனே அடுத்த நொடியே வந்து இன்னொரு தனி சேனல் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு ஒரு 1 to 1 fight வேணுங்க அவங்க கேட்பாங்க, கொடுப்பாரு. நாங்கள் கூட ஐயா நேரம் ஆயிடுச்சு, இல்லை வெயில் அடிக்குது, இல்லை ஃப்ளைட்டுக்கு தாமதம் ஆயிடுச்சு, இல்லை நீதிமன்ற தாமதம் ஆயிடுச்சு, திருமணத்துக்கு வந்தா திருமணத்துக்கு தாமதம் சொன்னா கூட இருப்பா வந்திருக்காங்களா, நமக்காக நிற்கிறாங்கல்ல, சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தங்கச்சி அப்படின்னு எல்லா கேள்விகளுக்கும் அரை மணி நேரம் பதில் கொடுக்கக்கூடியவர். எந்த கேள்வி வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். பத்திரிகையாளர் சந்திப்புனா சிலந்தி கூட்டத்தை பார்த்த சென்னாய் மாதிரி ஓடக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. பின்னங்கால் பெடரல் அடிக்க பிளீஸ் அப்படின்னு போறவங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் குவிட் ப்ளீஸ் அப்படிலாம் சொல்லக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள்ட்ட இவங்க மைக்கு கொண்டு போய் நீட்டுறதில்ல. உன் கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, சித்தாந்தம் என்ன, நிலைப்பாடு என்ன அப்படின்னு கட்சி கொள்கையே அறிவிக்காத தலைவர்களும் தமிழ்நாட்டில் பல பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேட்கறது கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் இலகுவாக அணுகக்கூடியவர், எளிதாக அணுகலாம் அவரை. பத்திரிகையாளர் நின்னாலே அவர் பேசிட்டு தான் போவார். இன்னொன்று கார்ல ஏறின பிறகு கூட மைக்கை கொண்டு வச்சா அவர் பேசுவார். அந்த அளவுக்கு பத்திரிகையாளர்களோடு அவர் மரியாதை நடத்துவார். ஆனா நேற்று என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பத்திரிகையாளர், எந்த பத்திரிகையாளரும் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் அநாகரிகமாக கேவலமாக நடந்து கொள்ற ஒரே ஒரு ஊடகம் தமிழ்நாட்டிலே பெட்ரூமுக்குள்ள கேமரா வைக்கிற ஒரே ஒரு ஊடகம் இருக்கு அப்படின்னா அது நம்ம உலகத்துக்கு தெரியும், நம்ம கலாநிதி அங்களுடைய சன் குரூப். இப்ப அந்த சன் குரூப்ல குணசேகர வேற போய் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு சீமான்னு சொன்னாலே வெறி பிடிச்ச சொறி நாய் மாதிரி மாறிடுவாப்ல. சீமான் பேரை கட்டா அவருக்கு ஒரு சீமான் கோப்பியா இருக்கு. எப்படி வந்து நாய் கடிச்சவங்க எல்லாம் வந்து வாயில எச்சியா அடிச்சுக்கிட்டு அப்படி நாயா மாறுவாங்களோ, அப்படி சீமான் பேரை கட்டா குணசேகரனுக்கு அப்படி கை காலெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிடும். சீமானை டார்கெட் பண்ணி வேலை பாருங்க, சீமானை டென்ஷன் ஆக்குங்க, சீமானை இரிட்டேட் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக தன்னுடைய அடிமுடிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அண்ணன் சீமான் வருகிற போதெல்லாம் இந்த கும்பல் வந்து ஒரு ஏற்கனவே போனாண்டும் திருவண்ணாமலையில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து இழிவுபடுத்தினங்கிறதுக்காக இதே பத்திரிகையாளர்கள் பெயரில் இருக்கக்கூடிய இந்த குணசேகரன் டீமு ஒரு வேலையை பார்த்தாங்க. அதே மாதிரி தான் நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் மேடைக்கு போக தண்டியும் அமைதியாக நின்றுகிட்டு இருந்த அந்த கும்பல் மேடை ஏறி பேச தொடங்கிட்டாரு. மேடை ஏறி பேச தொடங்கின பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய பாதுகாப்பு பாசறை இருக்காங்க. இங்க யாரும் பவுன்சர்ஸ் கிடையாது, அவங்க முன்னாள் ராணுவ வீரர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் மீது கொண்ட பற்றின் காரணமாக கட்சியில் எப்படி மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, ஊழல் ஒழிப்பு பாசறை இருக்கோ அப்படி ஒரு முன்னாள் படை வீரர்கள் பாசறை இருக்கு. அந்த பாசறையில் அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாக்கவும் கட்சி பொறுப்பாளருடைய பாதுகாப்புக்காகவும் கட்சிக்காரங்க பாதுகாப்புக்காகவும் அவங்க வருவாங்க. அப்படி வந்த அந்த பாதுகாப்பு படையை சார்ந்த முன்னாள் படை வீரர் பாசறை பொறுப்பாளர்கள்ட்ட இவங்க தர்க்கம் பண்ணியிருக்காங்க, எங்களை உள்ள விடுங்க, எங்களை உள்ள விடுங்க. கூட்டம் நடந்துட்டு இருக்கு. கூட்டம் முடிஞ்சு வந்த பிறகு அண்ணன் சீமான சந்திக்கல, எனக்கு 1 to 1 வேணும், சீமானண்ணன் வந்து சன் டிவியோடைய கூலியும் காலி ஆயிடுச்சு, இந்த சேகர் பாபு டைரக்ஷன்ல வந்த கூலியும் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு சொல்லிட்டாரு. இதுல சன் குரூப் கலக்கம் அடைஞ்சிருச்சு. ஏன்னா சன் டிவியோட படம்ல அது காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லலாம், அதை வச்சு ஒரு கேள்வி கேட்க போறோம் அப்படின்னா அதுக்காக இந்த கும்பல் தயாரா இருந்திருக்கு. அது நீ வந்து மேடையில ஏறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும், இல்ல மேடையை விட்டு இறங்கின பிறகு கேட்டுக்கணும், இல்ல கட்சி பொறுப்பாளர்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் வந்து சீமான பேட்டி எடுக்கணும், அறைக்கு வரலாமா, இல்ல கார்ல எடுக்கலாமா, இல்ல நாளை காலைல கேட்கலாமான்னு அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். மேடை ஏறி ஒரு கட்சியின் தலைவர் பேசிட்டு இருக்காருங்க. மேடை ஏறி பேசிட்டு இருக்கும்போது சீமானண்ணா எங்களுக்கு லிங்க் வேணும். என்ன லிங்கு? இந்த கூட்டத்துடைய லிங்க் வேணுமா? இந்த கூட்டத்துடைய லிங்க் நாம் தமிழருடைய கட்சியினுடைய யூடியூப் சேனல் இருக்கு, அதுல பார்த்தாலே வரப்போகுது. தாய் தமிழ் இவங்கன்னா கூட பிரைவேட் சேனல்ஸ், அவங்க வந்து காப்பிரைட் கொடுப்பாங்க. நாம் தமிழ் கட்சியுடைய சேனல்ல யார் வேணாலும் அந்த லிங்க் எடுத்து பயன்படுத்தலாம். நம்மளே நம்ம நிறைய வீடியோஸ் நாம் தமிழ் கட்சியுடைய லிங்க் எடுத்து சாட்டையில போட்டுக்கோம், யார் வேணாலும் எடுத்து போடலாம். அவங்க காப்பிரைட் கேட்க போறது கிடையாது. நாம் தமிழ் கட்சி பொதுவான ஊடகமாக தான் நாம் தமிழ் கட்சி நடத்துது. அப்போ நாம் தமிழ் கட்சியுடைய யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய லிங்கை எடுத்து பயன்படுத்த முடியும். சரி, அந்த லிங்க் எடுத்து அப்படியே யூடியூப்ல சன் டிவியில் நேரலை பண்ணிடுவியா? பண்ண மாட்டேன். அதுல ஏதாவது சீமானன் ஒரு வார்த்தையை விடுறாரா, அதுல ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்குதா, இல்ல அதை திரிச்சு பேசி ஏதாவது ஒன்று ஒரு மீம் கிரியேட் பண்ண முடியுமாங்கிறதுக்காகவே அந்த லிங்கை கேட்டிருக்காங்க. அப்போ லிங்கை கேட்கணும்னா கட்சி பொறுப்பாளர் கேட்கலாம், கட்சி தலைவர்கிட்ட போய் கேட்பியா? இப்படி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், ஏன் திமுகவில் லியோனி, திமுகவில் நாஞ்சில் சம்பத்து, யாராவது பேசிட்டு இருக்கும்போது கீழே இருந்து ஒருத்தர் குறுக்கிட்டு உங்க நீங்க பேசுற லிங்க் கொடுங்க, பேசுற லிங்க பேசுறவங்ககிட்ட போய் கேட்பாங்களா? லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்கிறான், கட்சி தலைவர் பேசிட்டு இருக்கார். பேச ஆரம்பிக்கும் போது மேடைக்கு போன பிறகு லிங்க் கொடுங்கன்னு ஒருத்தன் கத்துறான். இவருக்கு அங்கிருந்து கேட்கும்போது லிங்க் கொடுங்கன்னு கேட்காது, அவன் கத்திருக்கான் லிங்க் கொடுங்கன்னு. அவன் என்னடா தொடர்ச்சியா கத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க பத்திரிகை இது பண்றாங்க. அப்போ நாம் தமிழ் கட்சிக்கும் அவருக்கும் ஒரு இதாகுது. நம்ம கட்சிக்காரங்க அவன் அந்த இடத்துல தர்க்கம் பண்ண வாரான். இன்னொரு மது போதையில அந்த ஊடகங்கள் இருந்தா சொல்லப்படுது. மது போதையில இருந்த பொழுது அவரை யாரும் அடிச்சிடக்கூடாது, தாக்கிடக்கூடாது, ஏன்னா கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்றாரு அப்படின்னு உடனே தாக்கிடக்கூடாதுக்காக தான் வேகமா போய் வழிவிட சொல்றாரு. வேகமா போய் அவனை அனுப்பி விடுங்கப்பா அப்படின்னுக்காக தான் நேற்று சீமான் அவர்கள் வேலை இறங்கிட்டாரு. இறங்கும் போது கட்சிக்காரங்க ஒருத்தங்க வந்து குறுக்க வராங்க, தள்ளி போன்றாரு. அந்த காணொலி மிக தெளிவா பதிவாயிருக்கு. தள்ளி போன்றாரு. உடனே கட்சிக்காரன் அடிச்சிட்டாரு, ஊடகங்களை அடிக்க பாஞ்சாரு. எங்க அடிக்க பாஞ்சாரு?
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
நீ உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்க போறேன்னா அவன் அங்கிருந்து கத்துறத அவர் கேட்கல. ஆனா அங்க நின்னவங்களுக்கு தெரியும், லிங்க் கொடுங்கன்னு சொல்லி கத்திருக்கிறான். இன்னொன்று கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணணும். மேடை ஏறி போன பிறகு ஒரு கட்சி தலைவரை பார்த்து ஒரு ஊடகவாளர், நல்ல ஊடகவாளர் இருந்தா, அவன் உண்மையிலே பத்திரிகையாளராக இருந்தா பேசுவானாங்க. பத்திரிகையாளர் ஒரு சாமானியம் பேசலாம். ஒரு உணர்ச்சி வசப்பட்டு லவ் you சொல்லுவான். சில தற்கூரிகள் வந்து டிவி கேன்னு கத்தும். ஒருத்தன் வந்து கருணாநிதி வாழ்கன்னு கத்துவான். ஒரு கட்சி கூட்டம் நடக்கும்போது பொதுமக்கள் வரும்போது எல்லாரும் ஒவ்வொரு தரப்பு ஆடியன்ஸ் கத்தான் செய்வான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா ஒரு பத்திரிகையாளர் கத்துவானா? பத்திரிகையாளர் ஒரு கட்சி கட்சி மாவட்ட செயலர் கூட பத்தி பேச மாட்டான். அவன் நிற்பான், அவனுக்கு பேட்டி கிடைச்சாலும் கிடைக்காது நிற்பான், பேட்டி கிடைக்கிற வரைக்கும் காத்திருப்பான். அதான சரியான பத்திரிகையாளருடைய தர்மம். நீ மேடையேறி போன பிறகு பேசினா அந்த கட்சி தலைவர் கோவப்படுவாரா படமாட்டாரா? நீங்க ஒன்றும் செல்ஃபி எடுக்க வந்த பொண்ணை தட்டி விடல, சீமான் ஸ்டாலின் தட்டி விட்ட மாதிரி தட்டி விடல. விஜயை வந்து பார்க்க வந்த கூட்டத்தை வந்து தூக்கி தூர எறிஞ்சாங்களே, அது மாதிரி வந்து தூர எரியலை. அவர் மேடையில பேச போன பிறகு அவன் வந்து ஏதோ ஒன்று பேசுறான், டிஸ்டர்ப் பண்றான், கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ண விரும்புறான், என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு இறங்குறாரு. இதான் அங்க நடந்த உண்மை. இதை உடனே தவெக கேள்வி கேட்டுச்சான். தாவேக்காவை கேள்வி கேட்ட உடனே இவர் வந்து கீழே இறங்கி அடிக்க பாஞ்சாரு தவெக தொண்டர்களை அப்படின்னு பரப்புறது யாருன்னு பார்த்தா அணில் குஞ்சுகள். ஏன் இந்த குஞ்சுகள் கதறுது அப்படின்னா, பேச போனது சப்ஜெக்ட் கோனேரிக்கன் கோட்டை. கோட்டையை பத்தி பேசும்போது தாவேக்கால பெரிய ஓட்டையை போட்டிருக்காரு சீமான் அவர்கள். அணிலே அணிலே ஒன்னு அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லு, நடுவுல நிக்காத அப்படின்னு சொல்லி அணில் கூட்டத்தை கதற விட்டுருக்காரு. இன்னொன்னு, நான் அவன்கிட்ட போய் கொள்கை என்னன்னு கேட்டேன். கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி தளபதி தளபதிங்கிறான். அவன் தளபதி தளபதிங்கிறது எனக்கு தலைவலி தலைவலின்னு கேட்குது. தமிழ்நாட்டுடைய தலைவிதி, தமிழ்நாட்டுடைய தளபதியே அவதானா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி சீமான் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உன்னோட கொள்கை என்ன பண்ணா டிவிகே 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 டிவிகேங்கிறான். ஓ, டிவிகே தான் அப்படி கத்திட்டு இருக்கியாடா, இம்பிட்டு வந்து டீயாட வைக்க போறீங்க. அவன் எதை கேட்டாலும் டிவிகேன்றான். இப்போ திமுக கூட்டத்தில் ஐயா ஸ்டாலின் வந்து பேசிட்டு இருக்காரு, ஒருத்தர் டிவிகேன்னு கத்துட்டு போறான். ஒரு ஐடி விங்குடைய ஒரு கூட்டம், ஒரு இந்த ஐடி செக்டர்ல அங்க போய் டிவிகேன்னு கத்துறான். ஒரு மால்ல சும்மா மக்கள்லாம் போயிட்டு இருக்காங்க, டிவிகே டிவிகேன்றான். தியேட்டர்ல அஜித் படம் ஓடிட்டு இருக்கு, டிவிகேங்கிறான். ரஜினி படம் ஓடுது, டிவிகேங்கிறான். கொள்கை என்னன்னு கேட்டா டிவிகேங்கிறான். டேய், பரந்தூர் விமான நிலையம் வேணுமா வேண்டாமா அப்படின்னா, சரி பரந்தூர்ல வேண்டாம், வேற எங்கடா விமான நிலையம் வேணும் அப்படின்னு கேட்டா டிவிகே டிவிகே அப்படிங்கிறான். சரி, இந்த தூத்துக்குடியில வின்ஃபாஸ்ட் நிறுவனம் வந்திருக்கிற கார் கம்பெனி, அதை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? டிவிகே டிவிகே. கவின் ஆணவர் பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? டிவிகே டிவிகே. இப்ப இந்த ரித்தன்யாவோட இறந்து போச்சு, அதை பத்தி உங்க கருத்து என்ன? டிவிகே டிவிகே. எதை கேட்டாலும் டிவிகே டிவிகே, எதை கேட்டாலும் தளபதி தளபதினா ரெண்டா பொளந்து விட்டாரு. ரெண்டா பொளந்தது அவன் மண்டையல்ல, அவனுடைய கருத்தியல பொளந்திருக்காரு. அணில் கும்பலை கதற விட்ட உடனே மொத்த அணில் கும்பலும் அவதூற கையில் எடுத்துருச்சு.
சீமான் பேசி முடிச்ச பிறகு அவருடைய வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் மேடை விட்டு இறங்கிட்டாரு, வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்களா, இது ஒரு டப்ஸ்மாஸ் பண்ணியிருக்காரு, இவருடைய ஸ்பீச்சே கிடையாது, வீட்டில் பேசிட்டு வந்து ரெக்கார்டு போட்டு இவர் வந்து ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டிலே அதிக கூட்டங்கள் பேசிய ஒரே தலைவர் சீமான் அவர்கள் தான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவன் இது வரைக்கும் எந்த கட்சியோட கூட்டத்துக்கும் போனதில்லை போல இருக்கு. பொதுவாக நேரலைக்கும் ஒரு கட்சியினுடைய கூட்டத்திற்கும் ஒரு ரெண்டு நொடி 3 நொடி வித்தியாசம் கிடைக்கும். அது நேரலையில முன்ன பின்ன வரும். அதெல்லாத்தையும் தாண்டி இவர் எடிட் பண்ணி போட்டது சீமானனை இடையில பேசிட்டு இருக்காரு. இடையில பேசுனதை எடிட் பண்ணி முன்னாடி போட்டுட்டு மேடை விட்டு இறங்கின பிறகும் சீமானுடைய குரல் கேட்குதுன்னு சொல்லி அப்பட்டமா ஒரு அயோக்கியத்தனமா ஒரு அவதூறை பரப்புறானுங்க.
என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
மான தமிழர் மொழியை நீ நுட்பமா பாரு. இந்த கோட்டையை யுனெஸ்கோவுக்கு பரிந்துரைச்சது யாரு? இந்திய அரசு, தொல்லியல் துறை, ஐயா மோடி அவர்களுடைய அரசு.
மேடையில பேச தெரியாத, மேடையில துண்டு சீட்டு வச்சு படிக்கிற, கட்சியினுடைய கொள்கையை கூட A4 சீட்டு வச்சு படிக்கிற ஒரு தற்குரிய, எப்படி ஒரு தற்குரிய தலைவனா வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியல்ல காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், ஆடு மாடுகளுடைய அரசியல், உலக அரசியல், இந்திய அரசியல், திராவிட அரசியல், ஈழ அரசியல் எல்லாவற்றையும் கரைத்து குடித்து தமிழ் மொழி குறித்து, மற்ற மொழிகளுடைய தேவை குறித்து, தற்சார்பு பொருளாதாரம் குறித்து, தேசிய அரசியல்னா என்ன, தேசிய அரசியல்னா என்ன என்று எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஜியோ பாலிடிக்ஸ் தொடங்கி இங்க இருக்கக்கூடிய ஜி பாலிடிக்ஸ் வரைக்கும் பேசக்கூடிய ஒரே தலைவர் சீமான் அவர்கள். அவரை சொல்றான், வீட்டில் அவர் வந்து பேசி ரெக்கார்ட் பண்ணி மேடையில போறான்னு. தமிழ்நாட்டில் இவன் அங்கில மாதிரி ஒரு தற்கொலை கூட்டம் உலகத்தில் இருக்குமாடா? பத்திரிகையாளரை பார்க்கறதுக்கே பயந்து ஓடுற ஒரு தரங்கட்ட தற்குறிய நீ தலைவனா வச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை துணிஞ்சு சந்திக்கிற ஒரு தலைவனை நீ கேள்வி கேட்கலாமா? தலைவன்னா முதல்ல யாருங்க? தலைவன்னா யாரு? மக்களுடைய பிரச்சனைகளை அந்த மக்களோடு சென்று பேசுறவன் தலைவன். யாரும் தொட முடியாத சிக்கலை எளிய மனிதனுடைய, பாமர மனிதனுடைய, விளிம்புநிலை மக்களுடைய பிரச்சனையை பேசுறவன் தலைவன். மக்களுக்கு பிரச்சனையா நீ வந்து பனையூருக்கு பாரு, விழுப்புரத்துல வெள்ளமா வந்து பனையூர்ல பாரு, சென்னையில வெள்ளமா வெள்ளத்துல பாதிக்கப்படும் பனையூர்ல இருந்து பாரு, தூய்மை பணியாளர்களா பனையூர்ல இருந்து பாரு. ஏன் கூட்டம் கூடிரும்? தேர்தலில் ஓட்டு போடும்போது கூட்டம் கூடாதா? மாநாட்டுக்கு வரும்போது கூட்டம் கூடாதா? இவனை மாதிரி ஒரு தற்கூரிய தலைவனா வச்சுக்கிட்டு இவன் சீமான கேள்வி கேட்கிறான்.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி.
டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை. தளபதி தளபதி, என்னடா சரா எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு பாம்பு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?
ஒரு கட்சி தலைவன் மாநாட்டுக்கு அறிக்கை விடுறாங்க. கொச்சை தமிழுக்கும் எழுத்து தமிழுக்கும் வித்தியாசம் தெரியாம, கட்டுரை தமிழ்னா என்ன, கொச்சை தமிழ்னா என்ன, பேச்சு மொழிக்கும் அறிக்கை தமிழுக்கும் வித்தியாசம் தெரியாம ஒரு அறிக்கையை போட்டு வச்சிருக்கேன். அந்த அறிக்கையை படிச்சா தமிழ் எப்படா வாழும்? நம்மோட அரசியல் பயணத்துல அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வர்றோம். இடையில எத்தனையோ சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையும் மக்களோட சக்தியோட, அதாவது உங்க ஆதரவால கடவுளோட அருளால கடந்து வந்துகிட்டே இருக்கோம். வர்ற 2020 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம முழு வீச்சுல தயாராயிட்டு வர்றோம். இந்த சூழல்ல நம்மோட ரெண்டாவது மாநில மாநாடு வியாழக்கிழமை மதுரை பாரப்பத்தில நாம நடத்த இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இவன் தமிழ் வளர்க்கிற லட்சணத்தை பாருங்க. மேல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம், தமிழக தற்கொலை கழகம்னு வச்சுக்கடா. நம்முடைய அரசியல் பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வருகிறோம். இடையில் எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையும் மக்கள் சக்தியோட, அதாவது உங்களுடைய ஆதரவால் கடவுளுடைய அருளால் கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு போட வேண்டியதை வந்துகிட்டே இருக்கோம். பேசுறதே அறிக்கையா போட்டான். அவன் படுத்துக்கிட்டு 6 மணிக்கு படுத்துறது நான் சொல்றேன், அப்படியே டைப் பண்ணி கூகுளில் டைப் பண்ணாம போல இருக்கு. வந்துக்கிட்டே இருக்கோம். அடுத்து நம்ம என்ன நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நண்பா நண்பீஸ் நம்ம வந்து மாநாட்டில் மீட் பண்ணுவோம். இதை அப்படியே அறிக்கையா போட்டுருது. போன அறிக்கை இதை விட மோசமா இருந்துச்சு போன தேர்தலுக்கு, இந்த தேர்தலுக்கு அதை விட கேவலமா இருக்கு. இதுல என்னன்னா இவர் ராணுவ கட்டமைப்பான். மாநாட்டுக்கு போனா சேர பூரா உடச்சு வச்சிருவானுங்க, பேனரை பூரா கிழிச்சு வச்சிருவானுங்க, வாட்டர் பாட்டில பூரா தூக்கி எரிஞ்சிருவானுங்க. மாநாட்டுக்கு போன பெண்களை இவனுங்க போன மாநாட்டுல என்ன பாடுபடுத்தினானுங்க தெரியுமா? சாட்டையில அவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு. போன மாநாட்டுல மாநாட்டுக்கு வந்த பெண்களை அந்த பாடுபடுத்திருக்கானுங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவங்க வரக்கூடாதுன்னு சொல்றாரு. பெண்கள் உங்க மாநாட்டுக்கு வரலாமா? உன் பசங்களை நம்பி பெண்கள் அனுப்ப முடியுமா?
நல்ல குடும்பத்து பெண்ணு உன் மாநாட்டுக்கு வந்துட்டு திரும்ப முடியுமா? திமுக கூட்டத்துக்கு போனா எப்படி வந்து உறுதிப்பாடு இல்லையோ அதே போலதான் ஃபுல்லா போதையை போடுறது, மாநாட்டில் உட்காந்து சரக்கு அடிக்கிறது, அங்க உட்காந்து தம் அடிக்கிறது, அங்க உட்காந்து கஞ்சா போடுறது, எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லயும் அந்த மாநாட்டில் போன மாநாட்டிலையும் நடந்தது, இந்த மாநாட்டிலையும் நடக்கும். இந்த மாநாட்டுக்கு பெண் பிள்ளைகள் போவதை தவிர்ப்பது 100 விழுக்காடு நல்லது. ஏன்னா எந்த உறுதிப்பாடும் கிடையாது. அவன் சொல்றான் 1.25 லட்சம் பேர் தான் கூட போறான்னு. குறைந்தபட்சம் வந்து 5 லட்சம் பேர் நாங்கள் திரட்டுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு திடல்ல 2 லட்சம் பேர் திரண்டாலே அந்த திடல் தாங்காது. அது மதுரை, அந்த தேசிய நெடுஞ்சாலை மதுரையிலேருந்து 10 கிலோமீட்டர்ல இருக்கு, முடங்கிரும். அப்ப அங்க வந்து குழந்தைகளோ பெண்களோ இல்லை வந்து குடும்பத்து பெண்களோ கல்லூரி பெண்களோ போனா அவங்களுக்கான எந்த பாதுகாப்பும் உறுதி செய்யப்படாது. இந்த கூட்டத்தை நம்பி முதல்ல போக முடியாது. ஏன் போக முடியாது? இவன் ஒரு அபியூசஸ் கூட்டம். இவன் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்ங்கிறான், ஆனா உண்மையிலே ஒரு அபியூசஸ் கூட்டம். தவெக குறித்து கொள்கை ரீதியாக நம்ம விமர்சனம் பண்ணியிருந்தோம். தவெக தளபதி சேட்டைகள் கொள்கை ரீதியான விமர்சனம், தனி மனித தாக்குதல் இல்லை, கொள்கை ரீதியாகவும். கொள்கை என்ன, ஏன் பத்திரிகையாளர் சந்திக்கல, மேடையில் என்ன பேசுவீங்க, மேடையில் துண்டு சீட்டு வச்சு பேசுவார், A4 சீட்டு வச்சு பேசுவாருங்கிறதுக்காக விமர்சனம் பண்ணி ஒரு சட்டையர் பண்ணா இன்ஸ்டாகிராம்ல ஒரு 100 பேர் கெட்ட வார்த்தை மட்டும்தான். கொள்கைன்னா அண்ணா எங்க கொள்கை இதுங்க, எங்க கோட்பாடு இதுங்க, நாங்க வேலுநாச்சியார் இதுக்கு வச்சிருக்கோம், காமராஜ் இதுக்கு வச்சிருக்கிறோம், நாங்க அம்பேத்கர் இதுக்கு வச்சிருக்கிறோம், கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் போலன்னு கேட்கிறோம். போடா இவனே. ரிதன்யாவுடைய மரண வழக்குல ஏன் நீ கருத்து சொல்ல, போடா அவனே. இதுதான் கெட்ட வார்த்தை போட்டு பேசுறதா அவன் வந்து பெருமை நினைச்சிட்டு இருக்கான். நம்ம கெட்ட வார்த்தையிலே பிஹெச்டி முடிச்சவங்க. கெட்ட வார்த்தையில நான்லாம் பேச ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்ட. நீ வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு கமெண்ட்ல தான் போடுவ, எக்ஸ் தளத்துல ஒரு பதிவுல தான் போடுவ. என் கெட்ட வார்த்தை ஆடியோலாம் 1000 ஆடியோ இருக்கு சமூக வலைதளங்களே, போய் கேட்டுப்பாரு. இதெல்லாம் ஒன்ன மாதிரி ஆட்களை பேசணும், மேடையில் பேசுறது கிடையாது. இந்த மாதிரி போன்ல பேசுனவங்களே திருப்பி பேசுனது தான் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டாங்க. அதனால இப்போ எவன்ட்டையுமே போனே பேசுறது இல்லை, அது ஒரு விஷயம். அப்படி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறதை பெரிய வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா நினைச்சிட்டு இருக்க ஒரு கூட்டத்தை, ஒரு தற்கொலை கூட்டத்தை, திமுக போலவே ஒரு கேடுகட்ட கூட்டத்தை விஜய் உருவாக்கியிருக்காரு. இதுல ராணுவ கட்டமைப்பு புடுங்குச்சு. இவங்க இவ்வளவு சீரியஸாலாம் பேச தேவையில்லை. இவங்க ஒரு காமெடி பீஸ். எப்படி சினிமால விஜய் ஒரு என்டர்டெய்னரோ அப்படி அரசியல்ல ஒரு என்டர்டெய்னர். இந்த 2026 தேர்தலுடைய ஜோக்கராக என்டர்டைன்மெண்ட் பீஸாக இருக்க போறது இந்த எம்பளத்தினாலும் இந்த மாலை வணக்கமும் இந்த துண்டு சீட்டு, அவரே ஸ்டாலின் ஐயா துண்டு சீட்டு, நம்ம தளபதி சார் வந்து A4 சீட்டு, A4 சீட்டை வச்சுக்கிட்டு இவங்க பண்ற அறப்பறை. ஒரு பக்கம் ஜான் அந்த பக்கம் இழுப்பாப்புல, ஒரு பக்கம் புஸ்ஸி இழுப்பாப்புல, ஒரு பக்கம் ஆதவ் இழுப்பாப்புல, எவன் இழுத்து இழுப்புக்கு போகணும்னு தெரியாம மொத்தமா உட்காந்து இந்த தேர்தலுடைய மொத்த என்டர்டைன்மெண்ட் பீஸா இருக்க போறது. ஒரு படம் சீரியஸா போகும்போது ஒரு சின்ன ஹியூமர், சின்ன காமெடி தேவைப்படும் இல்லையா? அப்படி இந்த 2021 காமெடி பீஸாக இருக்க போறது யாருன்னா இந்த தற்குறி கழகம் தான். இவங்க பண்ற சேட்டையில நமக்கு எக்கச்சக்கமான கண்டென்ட் கிடைக்க போறது உறுதி. யூடியூப் சேனலுக்கு அவ்வளவு கண்டென்ட்டை இந்த மாநாட்டுல இருந்து கொட்டி கொடுப்பாங்க. மாநாட்டிலே நம்ம அள்ளிட்டு போலாம், அவ்வளவு இருக்கும். இது வந்து கண்டென்ட்டுக்காக பயன்படுமே ஒழிய, என்டர்டைன்மெண்ட்டுக்கு பயன்படும் ஒழிய, இவங்களை சீரியஸாவே நம்ம அணுகக்கூடாது, சீரியஸாவே நினைக்கவும் கூடாது. தமிழ்நாட்டு அரசியல இவங்க எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போறதும் கிடையாது. ஏன்னா ஒரு கொள்கையற்ற கூட்டம் எந்த தாக்கத்தையும் மக்கள்கிட்ட ஏற்படுத்தாது. இது போல டி ராஜேந்தர் கட்சி தொடங்கினாரு, தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? பாக்கியராஜ் தொடங்கினாரு, தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? கமலஹாசன் தொடங்கினாரு, தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? அதே மாதிரிதான் ஒரு மாநாட்டுக்கு அறிக்கை விட்டுருக்காருங்க ஒரு கட்சியின் தலைவர். என்ன தெரியுமா அறிக்கை? மாநாட்டுக்கு கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தையில் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறார்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் கழக மாநாட்டை வீட்டிலிருந்தபடியே நேரடியில் கண்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டு மகிழணுமா? இது ஜெமினி சர்க்கஸா? இல்லை இது அந்த பொருட்காட்சி போடுவாங்களே அதுவா? இல்லை இந்த அரசு போடுவாங்களே கண்காட்சி அதுவா? வீட்டில் இருக்குமே கண்டு மகிழ வேண்டும். இந்த கிரேட் கரிகாலனுடைய மேஜிக் ஷோவை எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கைத்தட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருந்தபடியே இந்த மாநாட்டை கண்டு மகிழுங்கள். மாநாட்டில் நாம் வந்து இந்த அரசு கேள்வி எழுப்ப போறோம். ஒரு உரிமை மீட்பு மாநாடு, 2026 தேர்தலுக்கான மாநாடு, நம் இன எழுச்சிக்கான மாநாடு, மொழி மீட்புக்கான மாநாடு, மண் உரிமைக்கான மாநாடு, மதுரையிலே நாம் மிகப்பெரிய பிரகடனத்தை விட போறோம் அப்படின்னா பரவாயில்ல. வீட்டில் இருந்தபடி மாநாட்டை கண்டுகளிங்க. அப்படி ஆடல் பாடல் எப்படி கண்டுகளிப்போமோ, விஜய் படத்தை கண்டுகளிப்போமோ, அப்படி இந்த மாநாட்டையும் கண்டுகளிப்போம். விஜய் தேர்தலில் போட்டியில் போடுவதையும் நம்ம கண்டு மகிழ்வோம். அவ்வளவுதான். அவரே சொல்லிட்டாப்புல நல்ல ஜாலியா இருங்கன்னு. அதனால சொல்றேன் என்டர்டைன்மெண்ட் பீஸுன்னு. மாநாட்டுக்கு பள்ளி மாணவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி விஜய் அறிக்கை விட்டுருக்காரு. மொத்த கூட்டமே பள்ளி மாணவர்கள் தான். அவன் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் தான், எல்லாமே வந்து குட்டி குஞ்சான்ஸ் தான். அவனை போய் நீ மாநாட்டுக்கு வரக்கூடாதுன்னா மாநாட்டுக்கு வேற யார் வருவா? விஜய் கட்சி இருக்க அத்தனை பேருமே ஒன்று 8th 9th, அப்புறம் +1 +2 படிச்சா கூட போக மாட்டாங்க, கொஞ்சம் புத்தி விழுந்துரும். இவன் தான் அதிகமாக இருக்கான். அப்புறம் வந்து இந்த லெஃப்ட் பாண்டி ரைட்டு பாண்டி மாதிரி ஒரு 4-5 தற்குறிகள் அங்கே இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வேற யார் இருக்கா? அப்புறம் அடையாளம் இழந்தவன், பட்டிமன்ற பேச்சாளர், காசு கிடைக்கும்னு போனவன், அப்புறம் வந்து இங்கே புதுச்சேரியில் முதலமைச்சர் ஆகலான்னு போனவன், அந்த மாதிரி ஒரு கும்பல். அப்புறம் விசி கலந்து விரட்டி விட்டு அங்கே நூலை கட்டி இழுக்கலாம்னு பார்த்து போங்க பொழப்பு நடத்த முடியாம திமுகவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே போய் சேர்ந்த ஆதவ் அர்ஜுன். இந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் இருக்கக்கூடிய மக்களால் கொண்டாடப்பட்ட மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய, மக்களுடைய தேவைகளை பேசக்கூடிய ஒருத்தன் கூட அந்த கட்சியில் முழுக்க முழுக்க குட்டி குஞ்சான்ஸா வச்சுக்கிட்டு மாணவர்களா வச்சுக்கிட்டு அவன் ஸ்கூல் லீவ் விட்டா வர முடியாது. அன்னைக்கு மழை பெஞ்சா மட்டும் தான் வருவான், மழை பெஞ்சா ஸ்கூல் லீவ் விட்டா வருவான். அவனை போய் நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்னா வேற யார் தான் வர்றது? சீமானவர்கள் சொன்னது போல புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு நரி அடிக்கலாம், ஒரு ஓநாய் அடிக்கலாம், ஒரு சென்னாய் அடிக்கலாம், ஒரு மான் அடிக்கலாம். அணில போய் புலி அடிக்குமா? புலி அணில் அடிக்காது. அது பார்த்துட்டு போ போய் தொலை அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த அணில் கூட்டத்தை நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்ண போறோம். இன்றிலிருந்து அந்த ஆட்டம் தொடங்குது. இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு அணில் கூட்டத்தை நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட் பீஸா பயன்படுத்த போறோம். அதனால இந்த மாநாட்டை நம்ம சீரியஸா தமிழ்நாட்டு மக்களோ நாம் தமிழ் கட்சியோ தமிழ் தேசியவாதிகளோ சீரியஸா எடுக்க அவசியமே கிடையாது. இவர்கள் ஒரு தற்கூரி கூட்டம் என்பதைத்தான் மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல நாம் தமிழர் கட்சி மீதும் சீமானவர்கள் மீதும் இந்த தவெக அவதூறு பரப்ப கிளம்புனா பதிலுக்கு நாம திருப்பி அரசியல் ரீதியா, தர்க்க ரீதியாக, கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியான கேள்விகளை தொடர்ச்சியா வைப்போம், சிதறிடுவாங்க. தாவேக்காரர் ரொம்ப பேசுவான், ஏன்னா புது பீஸ் இல்லையா, புது பேட்ச் இல்லையா, ரொம்ப பேசுவான். ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, உன் கொள்கை என்னன்னு கேளுங்க. எப்படி வந்து கொய்யா மரத்தில் கூடிய அணில நம்மளை பார்த்த உடனே தெரிச்சு ஓடுதோ அது மாதிரி வந்து தெரிச்சு ஓடணும்னா என்னன்னு என்கிட்ட கேளுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.